சேலம் மாநகர
தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. நங்கே தமிழனங்கே உன் சீரிழந்ததுமே வாழ்த்ததுமே.
சேலம் மாநகராட்சி மேயர் அவர்கள் இப்பொழுது தேசிய கொடியை ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். காந்தியடிகளின் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். பரிசும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்படும். வள்ளியப்பா பப்ளிக் ஸ்கூல் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எஸ் என் சக்தி அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி பங்கேற்று சிறப்பாக செயலாற்றி சேலம் நகரத்திற்குள்ள சேலம் நகரித்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் லைஃப் ட்ரஸ்ட் ஆர் கோவிந்தசாமி வருகிறோம். ஓட்டுநர் மைய அலுவலகம். குணசேகரன் ஓட்டுநர் ஆணையர் அலுவலகம் மைய அலுவலகம். ஏ குணசேகரன் ஓட்டுநர். மக்கள் தொடர்பு அலுவலகம் ஓட்டுநர். ஜெயசீலன். திரு ஜி வெங்கடேசன் தூய்மை பணியாளர் சுகாதார பிரிவு.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வாழ வளர்ந்ததனைத்தும் அளந்திடும் பன்மொழி வாழ் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழு கடல் வைத்தினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழ.
அகன்று சுடர்க தமிழ்நாடே, சூழ்கழி நீங்க தமிழ் மொழி ஓங்க குலுங்குக வையகமே. தொல்லை வினை தரும் தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ். வானமறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே.
கையிலையும் கமிஷனர் கையில் கொடுங்க. அப்படியே வைக்கிட்டோம். அப்படியே ஆ அண்ணா, அப்படியே அண்ணா, ப்ளீஸ். சரி அண்ணா, பூவலி பூவலி. ரைட்டு.
மீன் இந்த மட்டும் பெருசா வச்சிருக்கிறேன்.
உள்ள
சின்னதா வச்சிருக்கிறேன்.
தலைவர் கொஞ்சம்.
ஓகே.